எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். நம்ம கொல்லம்ல இருந்து தாம்பரம் போற டெய்லி எக்ஸ்பிரஸோட டைமிங் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. எப்பவுமே 12 மணிக்கு கொல்லம்ல இருந்து கிளம்புற இந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பாத்தீங்கன்னா 4 மணிக்கு தான் கொல்லம்ல இருந்து கிளம்ப போகுது. நம்ம தென்காசிக்கு 7:30க்கு ரீச் ஆகும். சோ பொதிகை விட்டா இனிமே ட்ரெயின் இல்லைன்னு நினைக்க வேணாம், நமக்கு கொல்லம் ட்ரெயின் இருக்கு. சோ இது எப்ப இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா, கொல்லம் ட்ரெயினோட இந்த டைம் சேஞ்சஸ் செப்டம்பர் 1ல இருந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்க. கொல்லம்ல இருந்து 4 மணிக்கு கிளம்புற இந்த ட்ரெயின் செங்கோட்டைக்கு 7:10, தென்காசிக்கு 7:28, கடையநல்லூர் 7:43க்கு, சங்கரன்கோயில் 8:08க்கு, ராஜபாளையம் 8:33க்கு, ஸ்ரீவில்லிபுத்தூர் 8:48க்கு, சிவகாசிக்கு 9:03க்கு, விருதுநகருக்கு 9:43க்கு, மதுரைக்கு 10:25க்கும், ஃபைனலா தாம்பரத்துக்கு காலையில 7:30க்கு ரீச் ஆகுது. சோ இனிமே நமக்கு பொதிகை மட்டும் லாஸ்ட் ட்ரெயின் கிடையாது, பொதிகைக்கு அப்புறமும் இந்த கொல்லம் ட்ரெயின் அவைலபிளா இருக்கு. சோ கொல்லம் ட்ரெயின் டைம் சேஞ்ச் ஆனது எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு?
எங்களுக்கு லேட்டாக வரதுனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் எப்போதும் காலை மதியானமே சீக்கிரம் கிளம்பி வந்துடுவோம் கொல்லம் பிடிக்கிறதுக்கு. இப்போ வந்து ஈவினிங்காக கிளம்பி பொறுமையாக.
பொதிகை ட்ரெயின் தான் லாஸ்ட் ட்ரெயின் ஆகுது. இப்போ கொல்லம் 7:30க்கு வந்தது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
ஸோ சென்னைக்கு ஒர்க்குக்கு போகிறவங்க எல்லாத்துக்குமே இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் சேஞ்ச் மாற்றினது ரொம்ப நல்லது.
Train number 16102 Kollam to Tambaram daily எக்ஸ்பிரஸோட இந்த டைம் சேஞ்சஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா கமெண்ட்ல டைம்னு கமெண்ட் பண்ணுங்க. சோ மறக்காம ட்ரெயின்ல போற உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. Bye bye.